natrinai padal. நெய்தல் காதல் கானல் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை காமம் மிக்க கழிபடர்கிளவி மிதூர்ந்து தலைமகள் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். திங்களும் திகழ் வான் ஏர்தரும் எமிழ் நீர் பொங்கு திரை புனலியும் பாடு ஓவாதே. ஒலி சிறந்து ஓதமும் பெயரும் மலி புனற் பல் பூங் கானல் முள் இலை தாழ. சோறு சொரி குடையின் கூம்பு முகை அவிழ் வளி பரந்து ஊட்டும் விளிவு இல் நாற்றமொடு மை இரும் பனைமிசைப் பைத்த உயவும் அன்றிலும் என்புற நரலும் அன்று. விரல் கவர்ந்து உழந்த கவர்வின் நல் யாழ் யாமம் உய்யாமை நின்றன்று. காமம் பெரிதே கலைஞரோ இலரே. திங்களும் விளங்கிய விசும்பின் கண்ணே எழுந்து தோன்றாநிற்கும் மெல்லிய நீர்மையிற் பொங்கி எழுகின்ற அலையுடைய கடலும் ஒலியடங்கியதில்லை. ஒலிமிகுந்து அக் கடனீரும் கரையை மோதிப் பெயர்ந்து செல்லா நிற்கும் நிறைந்த கழிநீர் சூழ்ந்த பலவாய அழகிய கடற்கரைச் சோலையின்கணுள்ள முள்ளையுடைய இலை மிக்க தாழை சோற்றைச் சொரிகின்ற குடம்போல பருத்த உள்ளீட்டினையுடைய கூம்பிய அரும்பு மலராநிற்ப காற்றானது அப்பூ மடலினுள்ளே புகுந்து பரவி வந்து வீசுகின்ற கெடாத நறுமணத்தடனே கரிய பெரிய பனைமேலிருந்து துன்பத்தைத் தருவனவாய் வருத்துகின்ற அன்றிற் பறவையும் என் பக்கத்தே வந்து ஒலியா நிற்கும். இவையேயன்றி விரலாலே தடவி வருந்தி இசை கூட்டிய விருப்பத்தைச் செய்யும் நல்ல யாழும் இரவு நடுயாமத்து யான் உயிர் வைத்து உய்யாவாறு இசையா நின்றது. அவை அனைத்தினுங் காட்டில் யான் கொண்ட காமமோ பெரிதாயிரா நின்றது. இதனைப் போக்க வல்ல காதலரோ அருகில் இல்லாது ஒழிந்தகன்று போயினார். இனி யான் எவ்வாறு உய்குவேன்? natrinaiப் பாடல் தலைவியின் காம வேதனையை விவரிக்கிறது. நிலவு வானில் ஒளி வீசுகிறது. கடல் அலைகள் இடைவிடாது ஒலிக்கின்றன. தாழை மலர்கள் நறுமணம் வீசுகின்றன. அன்றில் பறவைகள் சோகமாக ஒலிக்கின்றன. யாழின் இசை இரவின் அமைதியில் மேலும் வருத்தத்தை கூட்டுகிறது. இவையெல்லாம் தலைவியின் காமத்தை அதிகரிக்கின்றன. ஆனால் அவளுடைய காதலன் அருகில் இல்லை. இதனால் அவள் மிகுந்த துயரத்தில் வாடுகிறாள்.